என் தங்கமே, ஒரு கசப்பான செய்தியோடு தான் இன்று உன் கருப்பன் வந்திருக்கின்றேன். அதாவது 31-12-2025 உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கசப்பான ஒரு நாளாக ஒரு மோசமான சம்பவத்தை உன் வாழ்க்கையில் நடத்தித்தான் அந்த நாள் முடிய போகிறது. அப்படி எதனால் இந்த நாள் உனக்கு கசப்பான நாளாக மாறப்போகிறது, இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் கருப்பன் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து நடக்கின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக இந்த நேரத்தில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சில கசப்பான விஷயங்கள் நடக்கும் பொழுது அது ஒருவரினுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த அனுபவம் அவர்களை ஒருபோதும் உறங்க விடாமல் செய்துவிடும். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து பார்த்து நம்மால் நிம்மதியாகவே இருக்க முடியாத ஒரு நிலை இருக்கத்தான் செய்கிறது. இது எல்லாமுமே இந்த சூழ்நிலைகளை நமக்கு என்னவாக உருவாக்கி இருக்கிறது என்பதனை சற்று நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கருப்பன் நான் உன்னோடு துணை நின்று உனக்காக ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் இந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் நேரம். ஒரு கசப்பான விஷயத்தை இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடத்திவிடப் போகிறது என்றால் அந்த விஷயம் என்னவென்று நான் உனக்கு சொல்லத்தான் வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளையினுடைய மனது இதையெல்லாம் அவ்வளவு எளிதாக தாங்கிக் கொள்ளாது. என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்பாயல்லவா? அதனால் உனக்கு இதனை நான் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை, அதுவும் கசப்பான இந்த விஷயத்தை நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டேனானால் அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ பதறாமல் அதனை எதிர்கொள்வாய் அல்லவா? அந்த நேரத்தில் அது உன் வாழ்க்கையில் நடத்துவது என்னவென்று நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? சரி, பரவாயில்லை, ஏற்கனவே நமக்கு தெரியும் இது நடக்கப் போகிறது என்று. அப்படியானால் இப்பொழுது அதனை நாம் கவனமாக எதிர்கொண்டு விட வேண்டியதுதான் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிய வந்து விடும் அல்லவா? அதனால் உனக்கு நான் சொல்லும் இந்த விஷயத்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எது நடந்தாலும் கருப்பன் உனக்கு துணை நிற்பேன். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் கருப்பன் உன் வாழ்க்கையில் அதனை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் எல்லா நாளும் நமக்கு ஒன்று போல இருப்பதில்லை. இன்று நாம் சிரித்தால் நாளை அழவேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. இன்று நாம் அழுதோமானால் நாளை சந்தோஷம் ஒன்று நம்மை தொற்றிக் கொள்கிறது. இப்படியாக வாழ்க்கை மாறி மாறித்தான் ஒவ்வொரு அனுபவங்களையும் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. மாறி மாறித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக உணர்ந்திட வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதை எல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய தொடங்க வேண்டும். இன்று ஏன் சிரித்தோம், நாளை ஏன் அழவேண்டிய நிலை வருகிறது? இதற்கு எல்லாம் என்ன காரணம்? இன்று நாம் சிரித்த விஷயத்தை நாம் சரியாகத்தான் கையாண்டோமா? நாளை நாம் அழக்கூடிய விஷயம் நிச்சயமாக சரியான காரணத்திற்காகத்தான் நாம் அழுகிறோமா என்ற புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும். பல விஷயங்களில் உன்னுடைய சிந்தனைகள் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த நேரங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எதையுமே நான் கொடுக்கும் இந்த பொழுதுகளை நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடக்கூடாது. எந்த நிலையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்காக என்னென்னவெல்லாமோ இந்த வாழ்க்கை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னென்ன விஷயங்களை எல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாமுமே நம்மால் சரியாக புரிந்து கொண்டு விட முடிவதில்லை. ஏன் தெரியுமா? கவனங்கள் அங்கும் இங்குமாக சிதறிக் கொண்டிருக்கின்றது. இது வேண்டுமா அது வேண்டுமா என்று மனது ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஒவ்வொரு விஷயங்களை யோசித்து கொண்டிருக்கின்றது. கையில் கிடைப்பதன் அருமை யாருக்கும் தெரிவதில்லை. கையை விட்டு சென்ற பிறகு ஐயோ அம்மா என்று கத்தி கதறுவதில் எந்த பலனும் இல்லாமல் போய்விடுகிறது. இதுதானே உண்மை. இப்படித்தானே நடக்கிறது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும். இதையெல்லாமும் சரியாக நாம் புரிந்து கொள்ளும் நேரம். இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் நமக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம். இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அத்தனையையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாய் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இனி உன்னை தேடி வரும் எல்லா சூழ்நிலைகளும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த பொழுதுகளை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்வாய். ஒரு கசப்பான செய்தி என்றால் என்னவென்று மனதை போட்டு குழப்பாதே. கருப்பன் சொல்லி முடித்த பிறகு அந்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்க தொடங்க வேண்டுமே தவிர அதற்கு முன்பாக நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. நீயாகவே இந்த விஷயத்தில் ஒரு முடிவினை நீ பெற்றுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் காலம் அல்லவா? இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் காலம் அல்லவா? உன்னை தேடி நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ளும் காலம் அல்லவா? இதனையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி இந்த கருப்பன் இனி உனக்காக உடன் வரக்கூடிய இந்த நேரத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது.
தெய்வம் உனக்கு அத்தனையையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் சொல்வது போல இந்த வருடம் முழுமையிலுமே உனக்கு பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறது. பலவிதமான பிரச்சனைகளை என் பிள்ளை நீ சந்தித்து விட்டாய். பல துன்பங்களையும் இன்னல்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது. அதே நேரம் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய பல விஷயங்களையும் இந்த வாழ்க்கை கொடுத்தது. ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் மாறி மாறித்தான் நடந்து கொண்டிருந்தது. நீ சந்தோஷத்தை தேடிச் சென்ற இடத்தில் கவலை கிடைத்தது. மகிழ்ச்சி என்று நினைத்து கை வைத்த இடத்தில் உனக்கு மிகப்பெரிய சோதனையும் கிடைத்தது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி உனக்கு வந்து கொண்டிருந்தது என்பது உண்மைதான். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று ஏதுவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்றதும் உண்மைதான். ஆனால் ஏதோ ஒரு வகையில் இந்த வருடம் உனக்கு முடிவுக்கு வர தொடங்கிவிட்டது. அதே நேரம் ஒரு கசப்பான செய்தியோடு முடியும் போது நிச்சயமாக வருடம் தொடங்கும் நேரம் நம்முடைய மனதிற்குள் அது ஏதாவது தாக்கத்தை உருவாக்குமா என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, இந்த வருடத்தோடே அந்த கசப்பான செய்தி நமக்கு வந்துவிட்டதே என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். இந்த வருடத்தோடே இது முடிந்து விட்டதே என்று நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர தேவையில்லாமல் இதற்காக மனம் வருந்தக்கூடாது. என் குழந்தையே, அதனால்தான் கருப்பன் 31-12-2025 உனக்கு கசப்பான ஒரு அனுபவத்தோடு முடியப் போகிறது என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியானால் பிறக்கும் வருடம் உனக்கு பல நல்ல அனுபவங்களை கொடுக்கும் என்பதைத்தான் நான் சூசகமாக உனக்கு சொல்கின்றேன். மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயம் இது. நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு நல்லது. உன்னுடைய சந்தோஷத்தை அது வெளிக்கொண்டு வருகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லா நேரத்தையும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனித்து உனக்காக நான் வரும் இந்த காலங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் இவை அத்தனையிலும் உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரியாக சொல்லி தந்து விடுவேன். கருப்பனுடன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பனுடன் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதையும் யோசித்து பதற வேண்டாம். எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு. கசப்பான அனுபவத்தை இந்த வருடத்தோடு உனக்கு கொடுத்து முடித்து விட்டேன் என்றால் பிறக்கும் வருடம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் வருடமாக பிறக்கும். இதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் என்று சொன்னவுடன் கசப்பான விஷயம் என்று சொன்னவுடன் அதற்காக பதறுவதை முதலில் நிறுத்து. அதை தவிர்த்து இந்த அனுபவத்தை தாண்டி வந்துவிட்டால் போதும் என்று நீ நினைக்க வேண்டும். இது போதுமே, இந்த வருடத்தோட இந்த பிரச்சனைகள் நம்மை தாண்டி வந்து விட்டதே என்று நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். அதுதான் உனக்கு நல்லது. இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெளிவாக நடக்க தொடங்கும் இந்த நேரம் இனி எதையுமே என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் சரியாகவே கிடைக்கும் என்பதை நீ நம்புவது உண்மை என்றால் இனி அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உன்னை நிச்சயமாக சூழ்ந்து வந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நம்பிக்கையோடு சேர்ந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையோடு சேர்ந்த வெற்றியும் உனக்கு நிறைவாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மோசமான அனுபவம் என்றால் என்ன தெரியுமா? கசப்பான ஒரு விஷயம் என்றால் என்ன தெரியுமா? ஒன்று, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் உன்னை விட்டு விலகுவது. இரண்டாவது, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற வயது முதிர்ந்த ஒருவர் இந்த வருடத்திற்குள்ளாகவே இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டியது அவசியமாகிவிட்டது. அதாவது எவ்வளவுதான் அவர்கள் வயதானவர்களாக இருந்தாலும், எவ்வளவுதான் நோய்வாய்ப்பட்டு கிடப்பில் படுத்திருந்தாலும், நீயே சில நேரங்களில் தெய்வத்திடம் இவர்களை ஏற்றுக்கொள், இந்த அளவிற்கு இவர்களை வேதனைப்படுத்தாதே என்று நீ சொல்லி முறையிட்டிருந்தாலுமே அவர்கள் உயிர் பிரிவது என்பது உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு கவலைதான். அவர்களின் உயிர் இந்த உலகத்தை விட்டு செல்வது என்பது உன்னால் நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு விஷயம்தான். முதியவர்கள் என்றும் வயதானவர்கள் என்றும் எளிதாக சொல்லிவிடுகின்றார்கள். அவர்கள் இல்லை என்றால் இந்த குடும்பமே இல்லை. அவர்கள் பெற்ற குழந்தையினால்தான் இத்தனை வம்சமும் அந்த குடும்பத்தில் வந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கசப்பான அனுபவத்தை உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, வயதான ஒருவரினுடைய இழப்பு நிச்சயமாக மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருந்தாலும் வயது முதிர்வு நோய்வாய்ப்பட்டிருப்பது என்பது அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் அல்லவா? இதனால் இதுபோன்று இந்த நிலை நடக்கும் பொழுது நீ இதற்காக வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் தெய்வம் முன்னின்று உன்னை வழிநடத்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்காக சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி வரும் எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடங்களையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே.
கருப்பன் உன்னை தேடி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவான புரிதலோடு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடந்தே தீரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி ஒரு கசப்பான விஷயத்தை கருப்பன் சொல்லிவிட்டாரே என்று நினைத்து வருந்தாதே. வயது முதிர்ச்சியினால் அவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருப்பதை விட இந்த உலகத்தை விட்டு அவர்கள் செல்வதுதானே நல்லது. வயது முதிர்வால் இவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளும் துன்பங்களும் நிச்சயமாக மிக பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதை உணர்ந்து கருப்பன் முன்னின்று எதையும் எடுத்துச் சொல்வதை புரிந்து நடக்கும் விஷயத்தை எல்லாம் நல்லபடியாக நாம் உணர வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, எதுவென்றாலும் சரி, நாம் இங்கு பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு முன்னு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனதும் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்பதை விட நம்மை சுற்றி நடந்த இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நாம் கவனமாக இருந்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு சரியான பலனை கொடுத்துவிட்டு செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிட்டு செல்லும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா வெற்றிகளையும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வத்தின் அன்பும் அக்கறையும் உன் வாழ்க்கையில் உனக்கு முன்கூட்டியே பல விஷயங்களை எடுத்துச் சொல்கிறது. கருப்பா, நீ சொல்வது போல வயதானவர்கள் யாரும் என் வீட்டில் இல்லை. அப்படியானால் அந்த கசப்பான விஷயம் என்னவென்று நீ கேட்பாயானால் கருப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் இதுதான். என் பிள்ளையே, அப்படி வயதானவர்கள் இல்லை, இது போன்று யாரும் இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலையில் இல்லை என்று நீ சொல்வாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் சில உன்னை விட்டு விலகும். அவை விலகுவதை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது தேவையற்ற விஷயங்கள் என்று நான் சொல்வதுதானே, நீ அதை உனக்கு தேவை என்று தானே உன் அருகில் வைத்திருக்கிறாய். அப்படியானால் அது உன்னை விட்டு விலகும் பொழுது அது உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஆனால் கருப்பன் இதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக இதையெல்லாம் நான் நடத்தி தருவேன் என்பதுதான் உண்மை. உனக்காக ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த கருப்பன் உடனிருந்து ஒவ்வொன்றையும் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல பொழுதாகவே மாறும். நான் வருகின்ற நேரம் உனக்கு வெற்றி பொழுதாகவே மாறும். நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டும் தெளிவாக ஏற்றுக்கொண்டும் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றி பொழுதா.
மாறட்டும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று ஏற்றுக்கொண்டும் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு நான் எல்லா விஷயங்களையும் சரிவர உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த வெற்றியில் உன்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த பொழுதுகளை நீ உணரும் இந்த காலம் உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். உன்னை தேடி வந்த அத்தனை அதிர்ஷ்டத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். கருப்பன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னை தேடி நான் வருகின்ற இந்த பொழுது உனக்கு வாழ்க்கையின் வெற்றியை என்னவென்று எடுத்துச் சொல்கிறதல்லவா? அது போதும். அதுவே உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு எதையுமே தெளிவுபடச் சொல்வேன். விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்றத் தெரிந்த கருப்பன் விடியும், அதாவது விடுகின்ற புது வருடத்தினை உனக்கு நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். 31-12-2025 அன்று உன்னுடைய மனதில் சிறு சிறு குழப்பங்களும் தயக்கங்களும் இருந்திருந்தாலும் கூட அதனை தொடர்ந்து வரக்கூடிய புது வருட பிறப்பில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமும் வெளியேறி உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கொடுப்பதை நீயே தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை எதற்கும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். சரியான விஷயங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு நொடிகளையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த விதத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்த வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தேவையில்லாதும் தெளிவில்லாததும் என்று சொல்லி இனிமேலும் என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு நான் உருவாக்கி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தி உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு நான் எடுத்துச் சொல்ல எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னை வழி நடத்துவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாகவும் தெளிவாகவும் ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
கருப்பன் முன்னின்று உன்னை நிச்சயமாக எப்பொழுதும் கைகொடுத்து வழி நடத்துவேன் என்பதில் உனக்குள் எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இருப்பதை நீ எப்பொழுதும் உணர்ந்து விட்டால் அது போதும். தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு நல்லதையே சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலும் அது போதும். தேவையில்லாத விஷயங்களுக்காக மனமுடைந்து பதறியதையெல்லாம் இனிமேலும் நீ உன் வாழ்க்கையின் தொடக்கமாகவே வைத்து கொண்டிருக்காதே. நீ இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தாயானால் நல்லது நடந்தால் கூட அது உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்கள் எதையுமே உன்னால் உணர முடியாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவோடு இரு. எதை சொன்னாலும் பதறாதே. கருப்பன் என்ன நமக்கு இப்படி ஒரு கெடுதலான விஷயத்தை சொல்லப் போகிறாரா என்று கேட்டு முடிப்பதற்கு முன்பாகவே நீ வருத்தமடையக்கூடாது. அதே நேரம் கருப்பனை திட்டியும் தீர்க்கக்கூடாது. அப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு ஒரு புரிதலும் கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபட உணர்ந்து கொண்டு சரியாக என்னவென்று ஏற்றுக்கொண்டு நிச்சயமான மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. எப்பொழுதும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல கேள்விகளுக்கு இனிமேலும் பதில் கிடைக்காமல் போய்விடுமோ என்று பதறாதே. எல்லாவற்றிற்கும் பதிலை கொடுக்க கருப்பன் தினம் தினம் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு என்றும் என்றென்றும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.